Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, class nine Tamil புக்கில் ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி இருக்கிற அகராதியில் காண்க அப்படிங்கிற நயவாமை, கிளத்தல், கேள்பு, செம்மல், புரிசை, அகராதியில் காண்க அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் பார்க்க போகிறோம். இது கிளாஸ் நைனுக்கு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்குள்ள ஆன்சர் எதுலேருந்து இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நான் அதை எந்த புக்கில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, டேஃப் புக்கில் செந்தமிழ் புக்கு வந்து கிளாஸ் நைனுக்கும் டென்னுக்கும் உரியது. இந்த டேஃப் புக்கில் கிளாஸ் நைனுக்கு அகராதியில் காண்க அப்படின்னு போட்டு ஒன்பதாம் வகுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இயல் வரிசைப்படி கொடுத்துருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இயல் ஒன்றில் நயவாமை, கிளத்தல், கேள்பு, செம்மல், புரிசை, இதுக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். இயல் ஒன் நயவாமை அப்படின்னா விரும்பாமை, கிளத்தல் அப்படின்னா புலப்பட கூறுதல், கேள்பு நன்மை, செம்மல் அப்படின்னா பெருமையில் சிறந்தோன், புரிசை அப்படின்னா மதில். இது இயல் ஒன்றில் உள்ளது. இயல் ரெண்டு என்ன அப்படின்னா கந்தி, நெடில், பாலி, மகி, கம்புள், கைச்சாந்து. கைச்சாந்து அப்படின்னா கையெழுத்து, துண்டு. கந்தி அப்படின்னா கமுகு, மணப்பொருள். நெடில் அப்படின்னா நீண்டது, மூங்கில். பாலி அப்படின்னா ஒரு மொழி. மகி அப்படின்னா பூமி, பசு. கம்புள் சங்கு, சம்பங்கோழி. கைச்சாந்து கையெழுத்து, துண்டு. அடுத்து இயல் மூணு இயவை, சந்திப்பேழை, சிட்டம், தகழ்வு, பௌரி. இயவை அப்படின்னா வாத்தியம், சந்தப்பேழை அப்படிங்கிறது மூங்கில் பெட்டி, சிட்டம் அப்படின்னா இரும்பு கிட்டம், பெருமை, நீதி, உயர்ந்தது, நூறு சிட்டம். தகழ்வு அப்படின்னா நெருப்பு, பௌரினா பெரும் பண்வகை. அடுத்து இயல் நான்கில் இமிழ்தல், இசைவு, துவனம், சபலை, துகளம். ஆன்சர் பார்க்கலாம். இமிழ்தல் அப்படின்னா ஒளித்தல், இசைவுனா ஏற்றல், துவனம்னா ஒளி, சபலை அப்படின்னா மின்னல், திருமகள், திப்பிலி, துகளம் அப்படின்னா நுண்ணொலி. இயல் ஐந்தில் அரங்கு அப்படின்னா அறை, இடம், சபை, போர்க்களம். ஒட்பம் அப்படின்னா கூர்மையான அறிவு, ஒளி, வளமை. கான் அப்படின்னா எழுத்து சாரியை, காடு, மனம், வீட்டறை, வாய்க்கால். நசை அப்படின்னா அன்பு, ஆசை, ஈரம், ஒழுக்கம், குற்றம், பரிகாசம். பொருணர் அப்படின்னா அரசர், கூத்தர், நாடகர், படைத்தலைவர், படைவீரர். அடுத்து இயல் ஆறு பார்க்கலாம். தரங்கம் அலை, தொல்லை அப்படின்னா துளை, நியமம்னா தெரு, பாடிலம் அப்படின்னா நாடு, மாறன்னா பாண்டியன். இயல் ஏழில் பார்க்கலாம். ஏங்கல், கிடுகு, தாமம், பான்மை, பொறி. ஏங்கல் அப்படின்னா கவலைப்படல், அழுகை, மயிலின் குரல். கிடுகு அப்படின்னா கேடகம், தட்டி, சட்டப்பலகை. தாமம் அப்படின்னா மாலை, கயிறு, நகரம், மலை. பான்மை அப்படின்னா குணம், தன்மை, ஊழ், சிறப்பு. பொறி அப்படின்னா புள்ளி, கோடு, முத்திரை, தழும்பு. இயல் எட்டில் ஈகை அப்படின்னா கொடை, பொன், கற்பகம். இரண்டு, காற்று, மேகம். குறும்புனா பாலை நிலத்தார், ஊர், குறுநில மன்னர், பகைவர், அரண், குறும்புத்தன்மை. கோன் அப்படின்னா அரசன், தலைவன், இடையர், பட்டப்பெயர். புகழ் அப்படின்னா இருப்பிடம், துணை, பற்றுக்கோடு, தஞ்சம், உடம்பு. மொயம்பு அப்படின்னா தோல்வலி, பலம். இயல் ஒன்பதில் வயம் அப்படின்னா ஆடு, இரும்பு, குதிரை, நீர், வசம், வெற்றி. ஓதம் அப்படின்னா ஈரம், கடல், நீர்ப்பெருக்கம், அண்டவாத நோய். பொழிதல் அப்படின்னா அதிகரிப்பு, அழகு, எழுச்சி, சிறத்தல், தாராளம், பருமை, மிகுதல். துலக்கம் அப்படின்னா தெளிவு, ஒளி. நடலை அப்படின்னா கட்டம், துன்பம், நடுக்கம், நாகரிகம், வஞ்சனை, பொய். இயல் பத்தில் குறிசில் அப்படின்னா பெருமையிற் சிச்சோன் சாரி பெருமையிற் சிறந்தோன், உபகாரி, தலைவன். தலையளி அப்படின்னா இனியவற்றை முகமலர்ந்து கூறுதல், உயர் அன்பு, அருள். நயம் அப்படின்னா இன்பம், அருள், அன்பு, மகிழ்ச்சி, விருப்பம், நுண்மை, பயன். உய்த்தல் அப்படின்னா செலுத்துதல், கொண்டு போதல், சேர்த்தல், அமிழ்த்தல், அறிவித்தல். இருசு அப்படின்னா நேர்மை, வண்டியச்சு, மூங்கில். இது இயல் பத்தில் உள்ளது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எது அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புக்கு நம்ம அறிவை விரிவு செய் பார்த்தோம். அதாவது ஒன்பதாம் வகுப்புக்கு புக்குக்கு பின்னாடி இருக்கிறதுல அகராதியில் காண்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஒன்பதாம் வகுப்பு அகராதியில் காண்க, ஒன்பதாம் வகுப்பு அகராதியில் காண்க ஆன்சர் பார்த்தோம். இனிமேல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு அகராதியில் காண்க பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு இயல் ஒன். அடவி அப்படின்னா காடு, சோலை, நந்தவனம், கூட்டம். அவல் அப்படின்னா நெற்பொறி, பள்ளம், குளம். சுவல் அப்படின்னா தோள்கட்டு, முதுகு, கதிரை குதிரையின் கழுத்து மயிர் மேடு. செரு அப்படின்னா கோபம், வயல், குளம். பழனம் அப்படின்னா வயல், மருத நிலம், பொய்கை. புறவு அப்படின்னா காடு, புறா, முல்லை நிலம், குறிஞ்சி நிலம், முல்லைக்கொடி. இயல் இரண்டு. அகன் சுடர் அப்படிங்கிறது கதிரவன், உள்ளே பரந்து விரிந்த சுடர். ஆர்கலி அப்படின்னா கடல், மலை, வெள்ளம், திப்பி. கட்புல் அப்படின்னா பறவை. கொடுவாய் அப்படின்னா வளைந்த வாய், குரலை, புலிவகை, மீன் வகை. திருவில் அப்படின்னா வானவில், சிறப்புடைய வில். இயல் மூன்று. ஊன் அப்படின்னா உணவு. இந்த ஊன் அப்படின்னா தசை, உடல். திணை அப்படின்னா இடம், நிலம், வீடு, ஒழுக்கம். இந்த திணை அப்படின்னா சிறுதானிய வகை. அன்னம் அப்படின்னா மேல்வாய். இந்த அன்னம் அப்படின்னா சோறு, பறவை, கவரிமா. வெள்ளம் அப்படின்னா கருப்பசா கருப்பஞ்சாச்சு கட்டி. வெள்ளம் அப்படின்னா நீர்ப்பெருக்கு, கடல், கடல் அலை, மிகுதி. அடுத்து இயல் நான்கு. அவிர்தல் அப்படின்னா பிரகாசித்தல். அழல் அப்படின்னா தீ, நெருப்பு. உவா அப்படின்னா முழு நிலவு.
கங்குல் அப்படின்னா இரவு. கனலி அப்படின்னா சூரியன். இயல் ஐந்து மன்றல் அப்படின்னா திருமணம், பாலை பன்வகை. அடிச்சுவடு அப்படின்னா காலடி சுவடு, காலடியின் அடையாளம். அகராதி அப்படின்னா அகர வரிசையை தொடுத்த சொற்பொருள் விளக்க நூல். தூவல் அப்படின்னா தூவுகை, தூவலை, மலை, இறகு. மருள் அப்படின்னா மயக்கம், வியப்பு, திரிபு, உணர்ச்சி. இயல் ஆறில் தாள் அப்படின்னா தாலாட்டு. உளுவை அப்படின்னா புலி, ஒரு வகை மீன். அகவுதல் அப்படின்னா ஒலித்தல், பாடுதல். ஏந்தெழில் அப்படின்னா மிக்க அழகு. அணிமை அப்படின்னா சமீபம். இயல் ஏழில் மிரியல் அப்படின்னா மிளகு, வருத்தனை அப்படின்னா பெருக்குதல், அதசி அப்படின்னா சணல், துறிஞ்சில் அப்படின்னா வௌவால். இயல் எட்டில் ஆசுக்கவி அப்படின்னா பாட வேண்டிய பொருளை கொடுத்து உடனே செய் செய்யும் இயற்றும் புலமை பெற்ற புலவர். பாட வேண்டிய பொருளை கொடுத்த உடனேயே செய்யும் இயற்றும் புலமை பெற்ற புலவர். மதுரகவி அப்படின்னா நாற்கவிகளுள் இனிமை பெருக பாடும் கவி. சித்திரக்கவி அப்படின்னா நாற்கவிகளுள் சித்திரத்தில் அமைந்ததற்கேற்ப பாடும் இறைக்கவி. வித்தார கவி அப்படின்னா விரித்து கவிதை இயற்றுபவர். இயல் ஒன்பது குணதரன் அப்படின்னா நற்குணமுள்ளோன், முனிவன். செவ்வை அப்படின்னா துல்லியம், சரியான நிலை, நேர்மை. நகல் அப்படின்னா சிரிப்பு, மகிழ்ச்சி, நட்பு, படி. பூட்கை அப்படின்னா மன உறுதி, யானை, மன வலிமை. இதுதான் இயல் ஒன்பது வரைக்கும் இருக்குது. கிளாஸ் டென்னுக்கும் கிளாஸ் டென்னுக்கும் அகராதியில் காண்க இன்னைக்கு பார்த்தாச்சு. Thank you.